வணக்கம். ஆட்சிச்சொல் அகராதியில் D - series வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டாக டிசிஆர்ஜி அப்படிங்கிறது இறப்பு ஓய்வு பணிக்கொடை. இறப்பு ஓய்வு பணிக்கொடை டிசிஆர்ஜி அப்படிங்கிறது. இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பின்னாடி நம்ம படிச்சுக்கிட்டே வரும்போது பின்னாடி கொடுத்துருப்பாங்க டிசிஆர்ஜினா என்னன்ட்டு. அதை போகும்போது பார்க்கலாம். இறப்பு ஓய்வு பணிக்கொடை. அடுத்து டிடிஸ் அப்படிங்கிறது பத்தாண்டு முடிவு. டிடிஸ் அப்படிங்கிறது பத்தாண்டு முடிவு. DO letter அப்படிங்கிறது நேர்முக கடிதம். DO லெட்டர்னா நேர்முக கடிதம். டிபி கோட் நம்பர் அப்படிங்கிறது வி விவர வகைப்பாட்டு குறியீட்டன். டிபி கோட் நம்பர் அப்படிங்கிறது விவர வகைப்பாட்டு குறியீட்டன். டிபிஏபி அப்படிங்கிறது வறட்சி பாங்கான பகுதிகள் திட்டம். வறட்சி பாங்கான பகுதிகள் திட்டம். டிஏ பாம்ப் அப்படிங்கிறது மிக நன்று. டிஏ பாம்ப் மிக நன்று. டேப் அப்படின்னா செல்லத்தட்டு. டேப் அப்படிங்கிறது செல்லத்தட்டு. டேபிள் அப்படிங்கிறது நீரில் குதித்தாடுதல். டேபிள்னா நீரில் குதித்தாடுதல். டேப்ஸ்டர் அப்படின்னா திறநிலி கலை திறனிலி. திறநிலி கலை திறனிலி எதுனா டேப்ஸ்டர் அப்படிங்கிறது. டேஸ் அப்படின்னா நன்னீர் மீன். டேஸ்னா நன்னீர் மீன். டே டாகாய் டேச் டாகாய் டேச் அப்படிங்கிறது டக்காய் டேச் அப்படிங்கிறது கூட்டுக்கொள்ளை. டக்காய் டேச் அப்படின்னா கூட்டுக்கொள்ளை. டகோசிட்டி அப்படிங்கிறது கொள்ளை. டகோசிட்டி கேஸ் அப்படின்னா வழிப்பறி வழக்கு. வழிப்பறி வழக்கு. டகோ ஃபாஜினியஸ் டகோ ஃபேஜினோஸ் ஃபேஜினோஸ் டகோ ஃபேஜினோஸ் அப்படிங்கிறது மீயுணர்வு. டகோ ஃபேஜினோஸ்னா மீயுணர்வு. டேக்ரியோசிஸ்ட் டேக்ரியோசிஸ்ட் அப்படின்னா கண்ணீர் பைக்கட்டி. கண்ணீர் பைக்கட்டி. டேக்ரையோசிஸ்ட் டேக்ரையோசிஸ்ட் அப்படிங்கிறது தன் கண்ணீர் பைக்கட்டி. கண்ணீர் பைக்கட்டி. டேக்ரையோ சிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது டேக்ரையோசிஸ்டிக் டேக்ரையோசிஸ்டிக் அப்படிங்கிறது கண்ணீர் பை அலர்ஜி. டாக்டிலாகி அப்படிங்கிறது விரற்குறி முறை. டாக் டாக்டிலோகி டாக்டிலோகி அப்படிங்கிறது விரற்குறி முறை. டாக்டிலிட்டிஸ் அப்படிங்கிறது விரல் அலர்ஜி. டாக்டிலிட்டிஸ் விரல் அலர்ஜி. டாக்டிலோகிராஃபி டாக்டிலோகிராஃபி அப்படிங்கிறது வரியியல். டாக்டிலோகிராஃபி வரியியல். டாக்டிலோ டாக்டிலோலஜி டாக்டிலோலஜி அப்படிங்கிறது செய்கையியல். டாக்டிலோகிராஃபி அப்படின்னா வரியியல். டாக்டிலோலஜி அப்படின்னா செய்கையியல். டாக்டிலோஸ்கோபி அப்படிங்கிறது விரல் வரி அறிவாய்வு. விரல் வரி அறிவாய்வு எதுனா டாக்டிலோஸ்கோபி அப்படிங்கிறது. டாடா அப்படின்னா பகடி செய்தல். டாடா பகடி செய்தல். டாடு சாஸ் டாடு சாஸ் அப்படின்னா சுழல் ஆரம்பம். டாடு சாஸ் அப்படின்னா சுழல் ஆரம்பம். டே டீடல் டீடல் அப்படிங்கிறது டேடல் அப்படிங்கிறது கூர்மதியுடைய. டேடல்னா கூர்மதியுடைய. டேஃபினஸ் அப்படின்னா கீழ்மை இழிவு. டேஃபினஸ்னா கீழ்மை இழிவு. டேஃபி அப்படிங்கிறது இயல்பு மாறி. டேக்னா வியன் மாந்தர். டேக் அப்படிங்கிறது வியன் மாந்தர். டேகர் அப்படின்னா குருவால். டேகர் குருவால். டாக்யூரியோ டாக்யூரியோ டைப் டாக்யூரியோ டைப் அப்படின்னா இதழிய ஒளிப்பட வகை. டாக்யூரியோ டைப் அப்படிங்கிறது இதழிய ஒளிப்பட வகை. டெய்லிங் பல்ஸ் அப்படிங்கிறது எண் தொடுப்பு எண் தொடுப்பு துடிப்பு. டெய்லிங் பல்ஸ் அப்படின்னா எண் தொடுப்பு துடிப்பு. டெய்லி அப்படின்னா நாள்தோறும். டெய்லி ஆலோவன்ஸ் அப்படின்னா நாள்படி. டெய்லி ஆவரேஜ் வேஜ் அப்படிங்கிறது சராசரி நாள் கூலி. நிரவல் நாள் கூலி எதனா டெய்லி ஆவரேஜ் வேஜ் அப்படிங்கிறது சராசரி நாள் கூலி, நிரவல் நாள் கூலி. டெய்லி கலெக்ஷன் அப்படின்னா நாள் தண்டல், நாள் திரட்டல் எதுனா டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது. டெய்லி எசென்ஷியல் அப்படிங்கிறது அன்றாட தேவைகள். டெய்லி எசென்ஷியல் அன்றாட தேவைகள். டெய்லி ஜார்னல் அப்படின்னா நாளிதழ் நாளேடு. டெய்லி ஜார்னல் அப்படிங்கிறது. டெய்லி மீன் அப்படின்னா அன்றாட இணைமேனி வானிலை. அன்றாட இணைமேனி வா வானிலை. Daily outturn cards daily outturn card அப்படின்னா அன்றாட விற்பனை குறிப்பு. டெய்லி பிராம டெய்லி சாரி டெயின் பிராமேஜ்டு டெயின் பிராமேஜ்டு அப்படிங்கிறது குறையறிதிறன். டெ டெயின் பிராமேஜ்டு அப்படின்னா குறையறிதிறன். டெயின்ட்ரி அப்படிங்கிறது சுவையுண்டி. டெய்ரி அப்படிங்கிறது பால் பேனகம். டெய்ரி கேட்டில் அப்படின்னா கறவை மாடு. டெய்லி டெய்ரி கேட்டில் அப்படிங்கிறது கறவை மாடு.
டெய்ரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை. டெய்ரி ஃபார்மிங் அப்படிங்கிறது பால் பண்ணை தொழில். டெய்ஸ் அப்படின்னா அரங்கம் மேடை. டெய்ஸ்னா அரங்கம் மேடை. டாக் பங்களோ டாக் பங்களா அப்படின்னா பயணியர் விடுதி. டாக் பங்களா அப்படின்னா பயணியர் விடுதி. டால் அப்படின்னா பருப்பு. டேல் அப்படின்னா பள்ளத்தாக்கு. டால்னா பருப்பு, டேல்னா பள்ளத்தாக்கு. டேல்ஸ்மேன் அப்படிங்கிறது பள்ளத்தாக்கு வாழ்நர். டேலஸ்மேன் அப்படிங்கிறது பள்ளத்தாக்கு வாழ்நர். டெய்லிசை டெய்லிசை அப்படிங்கிறது தூய்மை. டெய்லிசை அப்படின்னா தூய்மை. டாலியன்ஸ் அப்படிங்கிறது களியாட்டம். டாலியன்ஸ்னா களியாட்டம். டெய்லியர் அப்படிங்கிறது களியாட்டர். டே டேலி அப்படிங்கிறது தாமதம் செய், காலத்தாழ்வு செய். டேலி அப்படிங்கிறது தாமதம் செய், காலத்தாழ்வு செய். டால்சின் டால்சின் அப்படிங்கிறது அன்புக்குரிய. டால்சின் அன்புக்குரிய. டால்டோனிசம் அப்படிங்கிறது நிறமயக்கம். டால்டோனிசம் நிறமயக்கம். டேம் அப்படின்னா அணை. டேம்னா அணை. டேமா சீனிங் அப்படிங்கிறது இழைப்பு வேலைப்பாடு. டேமா சீனிங் அப்படிங்கிறது இழைப்பு வேலைப்பாடு. டேமேஜ் அப்படிங்கிறது ஊறு சிதைவு மதிப்பிழப்பு. டேமேஜ் அப்படின்னா ஊறு சிதைவு மதிப்பிழப்பு. டேமேஜ் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. டேமேஜ் அப்படின்னா சிதைவடைந்த. டேமேஜஸ் அப்படின்னா இழப்பீடு, இழப்பீடு கோருதல். டேமேஜஸ் அப்படிங்கிறது டேமேஜஸ் கிளைம் அப்படிங்கிறது இழப்பீடு கோருதல். டேம் டாமாஸ்க் டாமாஸ்க் ரோஸ் அப்படிங்கிறது செந்நிற முளரி. செந்நிற முளரி டாமாஸ்க் ரோஸ் அப்படிங்கிறது. டமாஸ்கின் அப்படிங்கிறது குருவால். டேம் அப்படின்னா திருவாட்டி இல்லத்தலைவி. டேம் அப்படிங்கிறது திருவாட்டி இல்லத்தலைவி. டேம்னபிள் அப்படின்னா பழி கூறத்தக்க. டேம்னபிள் அப்படின்னா பழி கூறத்தக்க. டாம்னேஷன் அப்படிங்கிறது நீங்கா பழி. டாம்னேஷன் நீங்கா பழி. டாம்னேட்ரி அப்படின்னா வெறுப்பூட்டுகிற. டாம்னேட்ரி வெறுப்பூட்டுகிற. டாம்னிஃபிகேஷன் அப்படின்னா பாலாக்கல். டாம்னிஃபிகேஷன்னா பாலாக்கல். டாம்னம்ஸ் டாம்னம் சைன் இன்சூரா. டாம்னம் சைன் இன்சூரா அப்படின்னா தீங்கிலா கோடு. டாம்ப் அப்படின்னா ஈரமான. டேம்ப் ஏர் அப்படின்னா ஈரக்காற்று. டேம்ப் ப்ரூஃப் அப்படிங்கிறது ஈரக்காப்பு ஈர தடுப்புடைய. டேம்ப் ப்ரூஃப் அப்படிங்கிறது ஈரக்காப்பு ஈர தடுப்புடைய. டேம்ப் ப்ரூஃப் கோர்ஸ் அப்படிங்கிறது கவிவு த தடுக்கு. கவிவு தடுக்கு எதுனா டேம்ப் ப்ரூஃப் கோர்ஸ் அப்படிங்கிறது. டேம்ப்டு ஆசிலேஷன் அப்படின்னா தடையுறு அலைவு. டேம்ப்டு ஆசிலேஷன் தடையுறு அலைவு. டேம்பனிங் அப்படின்னா ஆர்வத்தை குறைத்தல் தணிப்பு. எதுனா டேம்பனிங் அப்படிங்கிறது. டேம்பர் அப்படின்னா ஈரமாக்குபவர். டேம்பிங் பெட் அப்படின்னா ஈர்ப்பு புலம். டேம்பிங் காயில் அப்படின்னா காப்புச்சுருள். டேம்பிங் காயில் அப்படிங்கிறது காப்புச்சுருள். டேம்பிங் ஆஃப் அப்படின்னா நாற்றழுகல் நோய். டேம்பிங் ஆஃப் நாற்றழுகல் நோய். டேம்பிங் டப் அப்படிங்கிறது ஈரத்தொட்டி. டேம்ப்னஸ் அப்படிங்கிறது மனத்தொய்வு. டேம்ப்னஸ்னா மனத்தொய்வு. டேம்ஃபி அப்படிங்கிறது மனத்தளர்ச்சி. டேம்சல் அப்படின்னா எழில் இள நங்கை. டேம்சல் எழில் இள நங்கை. டேம்சல் ஃப்ளை அப்படிங்கிறது ஊசி தட்டான். டேம்சல் ஃப்ளை அப்படிங்கிறது ஊசி தட்டான். டாம்ஸ்க் அப்படிங்கிறது ஒளிப்பட்டாடை. டாம்ஸ்க்னா ஒளிப்பட்டாடை, ஒளிர் பட்டாடை. டான் பாய் டான் பாய் அப்படின்னா அடையாளம் மிதவை. டான் பாய் அப்படிங்கிறது அடையாளம் மிதவை. டான்ஸ் அப்படின்னா நடனம் நாட்டியம். டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னா நடன ஆசிரியர். டான்சியோஃபைல் டான்சியோஃபைல்னா நாட்டிய விருப்பர். டான்சியோஃபைல் நாட்டிய விருப்பர். டான்சர்னா நடன கலைஞர். டான்டில் அப்படின்னா சீராட்டு. டான்டில்னா சீராட்டு. டான்ட்ரீட்டிக் டான்ட்ரீட்டிக் அப்படிங்கிறது இலைத்துளிர் அமைப்பு. இலைத்துளிர் அமைப்பு. டான்டி மார்க் அப்படின்னா தாழ்நீர் குறி. தாழ்நீர் குறி எதுனா டான்டி மார்க் அப்படிங்கிறது. டான்ஃபோ அப்படின்னா முறைசாரா செலவு கட்டணம். எதுனா டான்ஃபோ அப்படிங்கிறது. டாஞ்சர்னா இடர் கேடு தீங்கு. டாஞ்சர் இடர் கேடு தீங்கு. டான்ஃபோனா முறைசாரா செலவு கட்டணம். டேஞ்சர்னா இடர் தே கேடு தீங்கு. டேஞ்சர் பாய் அப்படிங்கிறது ஏதமிதவை. டேஞ்சரஸ் அப்படின்னா அஞ்சத்தக்க ஏதமான பாதுகாப்பற்ற. டேஞ்சரஸ் அப்படிங்கிறது அஞ்சத்தக்க ஏதமான பாதுகாப்பற்ற. டேஞ்சரஸ் அண்ட் ஆஃபென்சிவ் ட்ரேட் அப்படிங்கிறது ஊறு வி ஊறு விலை பொருள் தொழில். ஊறு விலை பொருள் தொழில் எதுனா டேஞ்சரஸ் அண்ட் ஆஃபென்சிவ் ட்ரேட் அப்படிங்கிறது. அடுத்ததாக டேஞ்சரஸ் லான்சி அப்படிங்கிறது கேடு பயக்கும் மனநோய். டேஞ்சரஸ் லான்சி கேடு பயக்கும் மனநோய். டேஞ்சரஸ் we வியப்பன் டேஞ்சரஸ் வியப்பன் அப்படின்னா ஊறுதரு கருவி. ஊறுதரு கருவி தீங்கு செய் கருவி.
டேஞ்சரஸ் வியப்பன் அப்படின்னா ஊறுதரு கருவி, தீங்கு தரு தீங்கு செய் கருவி. டேங்லர் அப்படின்னா பெண் பித்தன். டேங்லர் அப்படின்னா பெண் பித்தன். டேங்லிங் பாண்ட் அப்படின்னா தொங்கு பிணைப்பு. டேங்லிங் பாண்ட் அப்படின்னா தொங்கு பிணைப்பு. டேனியல் அப்படின்னா நயநடுவர், நயநடுவர் டேனியல். டேங் அப்படின்னா ஈரக்கசிவான, டேங்னா ஈரக்கசிவான. டபோக் நர்சரி அப்படிங்கிறது பாய் நாற்றாங்கால். டபோக் நர்சரி பாய் நாற்றாங்கால். டேப்பர்லிங், டேப்பர்லிங் அப்படின்னா சுறுசுறுப்பான சிறுவன். டேப்பர்லிங்னா சுறுசுறுப்பான சிறுவன். டேஃபி அப்படின்னா பொய் தீர்ப்பு. டேப்பினா பொய் தீர்ப்பு. டாரஃப் அப்படின்னா மீள்மடுக்கு. டேப்பி அப்படிங்கிறது பொய் தீர்ப்பு. டாரஃப்னா மீள்மடுக்கு. டார் டெவில் அப்படின்னா கயவன். டார் டெவில் அப்படிங்கிறது கயவன். டார் டெவில் கயவன். டேர் அப்படிங்கிறது எதிர்த்து நில், துணிகர செயல், முனைந்த முயற்சி. எதுனா டேர் அப்படிங்கிறது எதிர்த்து நிற்கிறது, எதிர்த்து நில், துணிகர செயல், முனைந்த முனர் முயற் முனைந்த முயற்சி. டேர் டெவில் அப்படின்னா முரட்டு ஆள். டேர் டெவில்னா முரட்டு ஆளாமா. டேர் டெல் டெலி டேல் டெவிலரி, டேல் டெவிலரி அப்படிங்கிறது துணிவு மிக்க வீர செயல், துணிவு மிக்க வீர செயல். டேரர் அப்படின்னா அஞ்சான். டார்க் அப்படின்னா ஒரு நாள் வேலை. டாரிங் அப்படிங்கிறது துணிவு மிக்க, டேரிங்னா துணிவு மிக்க. டார்க் அப்படின்னா அரியா நிலை, இருண்ட இருள், கரிய. எதுனா டார்க் அப்படிங்கிறது. டார்க் ஃப்ரிஞ்ச் அப்படிங்கிறது இருள் கீற்றணி. டார்க் ஃப்ரிஞ்ச்னா இருள் கீற்றணி. டார்க் கிச்சன் அப்படின்னா எடுப்புணவு சமையலறை, எடுப்புணவு சமையலறையாம். டார்க் நெபுலா அப்படின்னா இருள் விண்மீன் குழுமம். நெ டார்க் நெபுலா அப்படிங்கிறது இருள் விண்மீன் குழுமம். டார்க் ரிங் அப்படின்னா கருவளையம். டார்க் வெப் அப்படிங்கிறது குற்றவினை இணையம், குற்றவினை இணையம். டார்னிங் அப்படின்னா இலைமறை தையல், சீரிலை தையல், தோன்றா தையல். எதுனா டார்னிங் அப்படிங்கிறது இலைமறை தையல், சீரிலை தையல், தோன்றா தையல். டார்ச் அப்படின்னா கைவேல். டார்ச் அப்படிங்கிறது கைவேல். டார்ச் கன் அப்படின்னா எரிபடை துமுக்கி. டார்ச் கன் அப்படிங்கிறது எரிபடை துமுக்கி. டேஷ்போர்டு அப்படின்னா முன்தட்டு கருவி பலகை. எதுனா டேஷ்போர்டு அப்படிங்கிறது. டேஷிங் அப்படிங்கிறது ஊக்கமுள்ள பகட்டான. டேஷிங் ஊக்கமுள்ள பகட்டான. டேஷ் பாட் அப்படின்னா உந்துக்கட்டை. டேஷ் பாட்னா உந்துக்கட்டை. டேஷ்டர்டு அப்படின்னா கீழ்மகன். டேஷ்டர்டு கீழ்மகன். டேசிமீட்டர், டேசிமீட்டர்னா வழியடர்த்தி அளவி. டேசிமீட்டர் அப்படின்னா வழியடர்த்தி அளவி. டேட்டானா அடிப்படை விவரம், தகவல், தரவு, விவரக்குறிப்பு. எதுனா டேட்டா அப்படிங்கிறது. டேட்டா அக்விஷன், டேட்டா அக்விசிஷன் அப்படிங்கிறது தரவு ஈட்டம். டேட்டா அக்விசிஷன் அப்படின்னா தரவு ஈட்டம். டேட்டா அக்ரிகேட் அப்படின்னா தரவு திரட்டு. டேட்டா அக்ரிகேட் அப்படிங்கிறது தரவு திரட்டு. டேட்டா அனலைட்டிக்ஸ் அப்படிங்கிறது தரவலசல். டேட்டா அனலைட்டிக்னா தரவலசல். டேட்டா பேஸ் சர்வர் அப்படிங்கிறது தரவு தள முதன்மை கணினி. டேட்டா பேஸ் சர்வர் அப்படிங்கிறது தரவு தள முதன்மை கணினி. டேட்டா பைண்டிங் அப்படிங்கிறது தரவு கட்டமைப்பு. டேட்டா கேட்டலாக் அப்படின்னா தரவு பட்டியல். டேட்டா டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜ் அப்படிங்கிறது தரவு விரி தரவு விவரிப்பு மொழி. எதுனா டேட்டா டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜ் அப்படிங்கிறது தரவு விவரிப்பு மொழி. டேட்டா எம்பிரிக்கல், டேட்டா எம்பிரிக்கல் அப்படின்னா பட்டறி தரவுகள். டேட்டா எம்பிரிக்கல் அப்படிங்கிறது பட்டறி தரவுகள். டேட்டா என்ட்ரி பர்சன் அப்படிங்கிறது தரவு உள்ளீட்டாளர், தரவு பதிவர். எதுனா டேட்டா என்ட்ரி பர்சன் அப்படின்னா தரவு உள்ளீட்டாளர், தரவு பதிவர். டேட்டா ஃப்ளோ அப்படின்னா தரவு பெருக்கம். டேட்டா ஃப்ளோ அப்படிங்கிறது தரவு பெருக்கம். டேட்டா ஹியூமனிஸ்ட் அப்படிங்கிறது கதை வழி தகவல் கூறுனர். டேட்டா ஹியூமனிஸ்ட் அப்படின்னா கதை வழி தகவல் கூறுனர். டேட்டா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா தரவு நுண்ணறிவு. டேட்டா லேபிள் அப்படிங்கிறது தரவு குறிப்பேடு. டேட்டா மைன் அப்படின்னா தரவு சுரங்கம். டேட்டா மைன் அப்படிங்கிறது தரவு சுரங்கம். டேட்டா மைனிங் அப்படின்னா தரவு அகழ்தல். டேட்டா ப்ராசஸிங் அப்படின்னா தரவல் தொகுப்பகம், விவர வகைப்பாடு. டேட்டா ப்ராசஸிங்னா தரவல் தொகுப்பகம், விவர வகைப்பாடு. டேட்டா ப்ராசஸிங் சென்டர் அப்படிங்கிறது தரவு நெறிப்படுத்தும் மையம், விவர வகைப்பாட்டு மையம். இதனால் டேட்டா ப்ராசஸிங் சென்டர் அப்படிங்கிறது. Data processing code code number, data processing code number அப்படின்னா விவர வகைப்பாட்டு குறியீட்டன். டேட்டா சயின்ஸ் அப்படின்னா தரவு அறிவியல். டேட்டா சயின்டிஸ்ட் அப்படிங்கிறது தரவு அறிவியலாளர். டேட்டா செட் அப்படின்னா தரவு தொகுப்பு. டேட்டா ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது அடிப்படை விலை விவரப்பட்டியல். எதுனா டேட்டா ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது அடிப்படை விலை விவரப்பட்டியல்.
டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னா தரவு மாற்றல் மாற்றல் டேட்டா டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது தரவு செலுத்தம். டேட்டா டிரான்ஸ்ஃபர்னா தரவு மாற்றல், டேட்டா டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது தரவு செலுத்தம். டேட்டா வெயிலன்ஸ் டேட்டா வெயிலன்ஸ் அப்படிங்கிறது தரவு பயன்பாடு கண்காணிப்பு, தரவு பயன்பாடு கண்காணிப்பு, தரவு கண்காணிப்பு. டேட்டா வேர்ஹவுஸ் அப்படின்னா தரவு கிடங்கு. டேட்டாளர் அப்படிங்கிறது நாட்கூலியால், நாட்கூலியால் டேட்டாளர் அப்படிங்கிறது நாட்கூலியால். டேட்டாலி டேட்டாலி அப்படிங்கிறது இணைய பயனளவி, இணைய பயனளவி தான் டேட்டாலி அப்படிங்கிறது. டேட் அப்படின்னா நாள். டேட்டா பப்ளிகேஷன் அப்படின்னா விண்ணப்ப நாள். Date of coming into force அப்படின்னா நடைமுறைக்கு வரும் நாள். Date of coming into force அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும் நாள். டேட்டா ஆஃப் எக்ஸ்பைரி அப்படின்னா பயன்பாட்டு காலம் முடிவு நாள், பயன்பாட்டு காலம் முடிவு நாள் தான் எனது date of expiry. Date of issue அப்படிங்கிறது பிறப்பிக்கப்பட்ட நாள், வழங்கிய நாள், வெளியிட்ட நாள் எதுனா டேட்டா ஆஃப் இஷ்யூ. அடுத்ததா டேட்டா ஆஃப் ரினியூவல் அப்படிங்கிறது புதுப்பித்தலுக்குரிய நாள். ரினியூவல் அப்படின்னா புதுப்பித்தலுக்குரிய நாள். டேட்டா ஆஃப் ரிட்டர்ன் அப்படிங்கிறது திரும்ப கொடுப்பதற்குரிய நாள், திரும்பிய நாள் எதுனா date of date of return date of return அப்படிங்கிறது திரும்ப கொடுப்பதற்குரிய நாள், திரும்பிய நாள். டேட் ஸ்டாம்ப் அப்படின்னா நாள் முத்திரை. டேட்டட் அப்படிங்கிறது நாளிட்ட. டேட்லெஸ் அப்படின்னா காலம் குறிப்பிட்ட இயலாத, காலம் குறிப்பிட இயலாத, காலம் குறிப்பிட இயலாத நாள் எதுனா டேட்லெஸ் அப்படிங்கிறது. டேட்டர் அப்படின்னா நாள் கருவி. டேட்டிங் அப்படிங்கிறது நாள் குறித்தல். டேட்டர்னா நாள் கருவி, டேட்டிங்னா நாள் குறித்தல். டேட்டோகிராஃபர் அப்படின்னா தர ஆய்வாள், தர ஆய்வர் எதுனா டேட்டோகிராஃபர் அப்படிங்கிறது. டேட்டாகா புட்டா, டேட்டாகா புட்ரா அப்படின்னா ஏற்பு மகன். டேட்டாகா புட்ரா அப்படின்னா டேட்டாகா புட்ரா ஏற்பு மகன், தப்பாக சொல்லியிருந்தா சாரி. டடக்கா புட்ரா ஏற்பு மகன். டேட்டம் அப்படின்னா தரவு தொகுதி தரவு. டேட்டம் அப்படின்னா தரவு தொகுதி தரவு. டாடன்ட் அப்படின்னா டாடன்ட் அப்படிங்கிறது அச்சமூட்டி. டான்ட் அப்படின்னா அச்சமூட்டி. டாவ் டாட்வில் டாடில் அப்படிங்கிறது டாவ்டில் அப்படிங்கிறது மடியன் சோம்பேறி. டாவ்டில் அப்படின்னா மடியன் சோம்பேறி. டான் ட்ரீமிங் டான் ட்ரீமிங் அப்படிங்கிறது வைகறை கனவு. டான் ட்ரீமிங் அப்படின்னா வைகறை கனவு. டேனா நாள். டே ஆஃப்டர் டுமாரோ அப்படின்னா நாளை நாளை மறுநாள். டே ஆஃப்டர் டுமாரோ அப்படிங்கிறது நாளை மறுநாள். டே புக் அப்படின்னா நாள் பதிவேடு, அன்றாட அலுவல் பதிவேடு எதுனா டே புக் அப்படிங்கிறது நாள் பதிவேடு, அன்றாட அலுவல் பதிவேடு. டே ஸ்காலர் அப்படிங்கிறது விடுதியில் தங்கியிராத மாணவர், வெளி மாணவர், புற மாணவர் எதுனா டே ஸ்காலர் அப்படிங்கிறது. டே ஸ்காலர் அப்படிங்கிறது விடுதியில் விடுதியில் தங்கி இல்லாத மாணவர், வெளி மாணவர், புற மாணவர். டே ஸ்டார் அப்படின்னா விடிவெள்ளி, டே ஸ்டார் விடிவெள்ளி. டே கேஷன் அப்படிங்கிறது நாட்செலவு. டே லென்த் அப்படின்னா பகல் நேர அளவு. டே லைட் ராபரி அப்படிங்கிறது பகற்கொள்ளை. டே லைட் ராபரி அப்படின்னா பகற்கொள்ளை. டே லில்லி அப்படின்னா அல்லி. டே சிமெண்ட் டே சிமெண்ட் அப்படிங்கிறது புது உலகிற்கு அழைத்து செல்லல். டே சிமெண்ட் அப்படின்னா புது உலகிற்கு அழைத்து செல்லல். டே ஸ்ப்ரிங் அப்படின்னா விடியற்காலம். டேஸ் அப்படின்னா டேஸ் அப்படின்னா மனக்கலக்கம். டேஸ்னா மனக்கலக்கம். டேசில் பெயிண்டிங் அப்படின்னா கலம்சார் வண்ணப்பூச்சு. டேசில் பெயிண்டிங் அப்படிங்கிறது கலம்சார் வண்ணப்பூச்சு. டி ஃபேக்டோ அப்படின்னா நடப்பில் உள்ளபடி, நடப்பின்படி எதுனா டி ஃபேக்டோ அப்படிங்கிறது நடப்பில் உள்ளபடி, நடப்பின்படி, மெய்யான நிகழ்வு நிலை செயலளவில் எதுனா டி ஃபேக்டோ அப்படிங்கிறது. டி டி ஐசர் அப்படின்னா கூட்டுக்கலவை. டி ஐசர் கூட்டுக்கலவை. டி ஜூர் அப்படிங்கிறது உரிமைப்படி, உரிமையின் வழி, உரிமையோடு, சட்ட நிலையில் உரிமையின் வழி எதுனா டி ஜூர் அப்படிங்கிறது உரிமைப்படி, உரிமையின் வழி, உரிமையோடு, சட்ட நிலையில் உரிமையின் வழி. டி டி now நவோயா டி நவோயா அப்படிங்கிறது டி நவோவியா அப்படிங்கிறது மீண்டும் முதலிருந்து. டி நவோவியா அப்படின்னா மீண்டும் முதலிலிருந்து. டி நோவோ அப்படிங்கிறது தொடக்கத்திலிருந்து புதிதாக மறுபடியும் எதுனா டி நோவோ அப்படிங்கிறது தொடக்கத்திலிருந்து புதிதாக மறுபடியும்.
டி நோவோ ட்ரையல் அப்படின்னா புதிதாக மீண்டும் உசாவல் நடத்தல், புதிதாக மீண்டும் உசாவல் நடத்தல், மீண்டும் தொடங்கிய நேர்கேட்பு, மீள் உசாவல். எதுனா டி நோவோ ட்ரையல் அப்படிங்கிறது. டி ப்ரொஃபண்டிஸ், டி ப்ரோஃபண்டிஸ் அப்படிங்கிறது துயரக்குரல். டி ப்ரோஃபண்டிஸ் அப்படின்னா துயரக்குரல். டி டெக்கான் அப்படின்னா அவை மூப்பர், டெக்கான்னா அவை மூப்பர். டெட் அப்படின்னா இறந்த உயிரற்ற, இறந்த உயிரற்ற. எதுனா டெட் அப்படிங்கிறது. டெட் அக்கௌண்ட் அப்படின்னா இயங்கா கணக்கு. டெட் பீட் அப்படின்னா வெற்று விம்மல், வெற்று வின் விம்மல். டெட் பீட் அப்படிங்கிறது. Dead feet dead beat parents அப்படின்னா பேனா பெற்றோர், பேனா பெற்றோர். டெட் கேபிட்டல் அப்படின்னா முடங்கிய முதல், டெட் கேபிட்டல் அப்படிங்கிறது. டெட் சென்டர் அப்படின்னா துல்லிய நடுவம், நேரிய நடுவம். எதுனா டெட் சென்டர் அப்படிங்கிறது. டெட் காயில் அப்படின்னா அசையா சுருள், டெட் காயில் அசையா சுருள். டெட் எண்ட் அப்படின்னா முட்டு இறுதி, டெட் எண்ட் அப்படிங்கிறது முட்டு இறுதி. டெட் ஹால்ட் அப்படின்னா அடியோடு நிறுத்தம், டெட் ஹால்ட் அப்படிங்கிறது அடியோடு நிறுத்தம். டெட் லெட்டர் அப்படின்னா கேட்பார் இல்லா மடல், டெட் டெட் லெட்டர் அப்படிங்கிறது கேட்பார் இல்லா மடல். டெட்லைன் அப்படின்னா இறுதிக்கெடு, டெட்லைன்னா இறுதிக்கெடு. டெட் லோன் அப்படிங்கிறது வாராக்கடன், டெட் லோன்னா வாராக்கடன். டெட் லாக் அப்படிங்கிறது முடக்கம், முட்டுக்கட்டை நிலை. டெட் லாக் அப்படின்னா முடக்கம், முட்டுக்கட்டை நிலை. டெட் மேட்டர் அப்படின்னா பயனற்ற செய்தி மூலம், டெட் மேட்டர் அப்படிங்கிறது பயனற்ற செய்தி மூலம். டெட் பாயிண்ட் அப்படின்னா முட்டுநிலை, டெட் பாயிண்ட் அப்படிங்கிறது முட்டுநிலை. டெட் ரைஸ் அப்படின்னா நிலையேற்றம், டெட் ரைஸ் அப்படின்னா டெட் ரைஸ் அப்படிங்கிறது நிலையேற்றம். டெட் ஷாட் அப்படின்னா குறி தவறாது சுடுபவர், குறி தவறாது சுடுபவர் தான் டெட் ஷாட் அப்படிங்கிறது. டெட் ஸ்லோ அப்படின்னா மிக மெல்ல, டெட் ஸ்லோ மிக மெல்ல. Dead smooth file, dead smooth file அப்படின்னா மீன் உன்னரம், மீன் உன்னரம் டெட் ஸ்மூத் ஃபைல் அப்படிங்கிறது. டெட் ஸ்பேஸ் அப்படின்னா வெட்டவெளி, டெட் ஸ்பேஸ் வெட்டவெளி. டெட் ஸ்டாக் அப்படிங்கிறது முடங்கு பொருள் இருப்பு, விற்பனையாக சரக்கு. எதுனா டெட் ஸ்டா ஸ்டாக் அப்படிங்கிறது முடங்கு பொருள் இருப்பு, விற்பனையாக சரக்கு. டெட் ஸ்டோரேஜ் அப்படின்னா கட்டாய இருப்பு, குறும இருப்பு, நிலை இருப்பு. எதுனா டெட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது. டெட் வால் அப்படின்னா புகையிலா சுவர், முட்டுச்சுவர். எதுனா டெட் வால் அப்படிங்கிறது புகையிலா சுவர், முட்டுச்சுவர். டெட் வாட்டர் அப்படின்னா தேக்க நீர், தேங்கு நீர். எதுனா டெட் வாட்டர் அப்படிங்கிறது. டெட் விண்ட் அப்படின்னா காலமெதிர் காற்று, டெட் விண்ட் காலமெதிர் காற்று. டெட் பீட் அப்படின்னா அலைவெளி, டெட் பீட் அலைவெளி. டெட் பீட் டேட் அப்படிங்கிறது குளவி அக்கறையில்லா தந்தை, டெட் பீட் டேட் குளவி அக்கறை இல்லாத தந்தை. டி அடிக்ஷன் அப்படிங்கிறது போதை போதை பழக்க நீக்கம். டி அடிக்ஷன் அப்படிங்கிறது போதை பழக்க நீக்கம். டி அடிக்ஷன் சென்டர் அப்படின்னா பழக்க அடிமை மீட்பு நிறுவனம், பழக்க குடி அடிமை மீட்பு நிறுவனம், மீட்பு நடுவம்னு சொல்லியிருக்காங்க. ப மது பழக்க அடிமை மீட்பு மையம். இதெல்லாம் டி அடிக்ஷன் சென்டர் அப்படிங்கிறது மது பழக்க அடிமை மீட்பு மையம். டெட்லைன் அப்படின்னா ஈற்றலை, டெட்லைன்னா ஈற்றலை. டி டெட்லி பாய்சன், டெட்லி பாய்சன்னா கொல்லும் நஞ்சு. டெட்லி வியப்பன் அப்படின்னா கொள்கலம். டெட் பேன், டெட் பேன் அப்படிங்க டெட் பேன் அப்படின்னா இறுக்கமான. டி அரக்டர், டி அரக்டர் அப்படிங்கிறது காற்று நீக்கி, டி அரக்டர் காற்று நீக்கி. டி மியூட் அப்படின்னா செவிட்டுமை, செவிட்டுமை இதுனா டி மியூட் அப்படிங்கிறது. டி ஆக்ளோமெரேஷன், டி ஆக்ளோமெரேஷன் அப்படின்னா திரட்சி நீக்கம், டி ஆக்ளோமெரேஷன்னா திரட்சி நீக்கம். டீல் அப்படின்னா செயல் தொடர்பு நடவடிக்கை மேற்கோள், டீல் அப்படிங்கிறது செயல் தொடர்பு நடவடிக்கை மேற்கோள். டீல் வித் the petition அப்படின்னா கோப்பு மீது நடவடிக்கை எடு, டீல் வித் the petition கோப்பு மீது நடவடிக்கை எடு. டீல் கோலிகோ டீல்கோ காலிகே காலிசேஷன் டி டெல் டீல்கோ காலிகேஷன் அப்படிங்கிறது டீல்கோ காலிசேஷன் டீல்கோ காலிசேஷன் அப்படிங்கிறது வெறிய நீக்கம்.
அடுத்து டீலர் அப்படிங்கிறது மெத்த விற்பனையா மொத்த விற்பனையாளர், வணிகர், விற்பனை உரிமை பெற்றவர் டீலர் அப்படிங்கிறது. ரீட் பண்ணுறது தப்பாக இருந்தால் சாரி, நீங்கள் சரியான வார்த்தையை வந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக டீலிங் அப்படிங்கிறது கொடுக்கல் வாங்கல், தொடர்பு நடத்தை. எதுனா டீலிங் அப்படிங்கிறது. டி ஆம்புலேஷன் அப்படின்னா திரிந்துளவுதல், திரிந்துலா. டி ஆம்புலேஷன் அப்படின்னா திரிந்துளவுதல், திரிந்துலா. டி ஆம்புலேட்ரி அப்படின்னா உலாவிடம். டி ஆம்புலேட்ரி அப்படின்னா உலாவிடம். டீன் அப்படின்னா கல்வி நிலைய முதல்வர். டீன்னா கல்வி நிலைய முதல்வர். Dean of the faculty, dean of the ஃபேக்கல்ட்டினா புல தலைவர், புல முதன்மையர். டீன் ஆஃப் the faculty புல தலைவர், புல முதன்மையர். டீன்ஷிப் அப்படிங்கிறது புல தலைமை. டி அக்வேஷன் அப்படின்னா நீரற்ற நிலை. டி டியர் அப்படின்னா அன்பான, அன்புள்ள. டியர் அப்படிங்கிறது டியர் சார் அப்படின்னா அன்பார்ந்த ஐயா, அன்புடையீர். டியர்னஸ் ஆலோவன்ஸ் அப்படின்னா அகவிலைப்படி. டியர்த் அப்படிங்கிறது டெ டியர் டி எர்த் அப்படிங்கிறது இன்மை, போதிய அளவு இல்லாமை. இன்மை, போதிய அளவு இல்லாமை. டெத் அப்படின்னா இறப்பு, சாவு, மரணம். டெத் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது இறப்பு சான்றிதழ். டெத் கம் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது இறப்பு ஓய்வு பணிக்கொடை. டெத் கம் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது sorry death cum retirement grat gratuity death cum retirement gratuity அப்படிங்கிறது இறப்பு ஓய்வு பணிக்கொடை. இந்த டிசிஆர்சி தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்டார்டிங்கில் கொடுத்துருப்பாங்க, இறப்பு ஓய்வு பணிக்கொடை அப்படின்ட்டு. டெத் டியூட்டி அப்படிங்கிறது இறப்பு வரி. டெத் டியூட்டி அப்படின்னா இறப்பு வரி. டெத் ரேட் அப்படிங்கிறது இறப்பு வீதம். டெத் ரேட் அப்படின்னா இறப்பு வீதம். டெத் வாரண்ட் அப்படின்னா மரண தண்டனை நிறைவேற்றல் ஆணை. டெத் வாரண்ட் அப்படிங்கிறது மரண தண்டனை நிறைவேற்றல் ஆணை. டபாக்கிள் அப்படின்னா வீழ்ச்சி. டபாக்கிள்னா வீழ்ச்சி. டீபார் அப்படின்னா உரிமை தடு விலக்கி வை. டீபார்னா உரிமை தடு விலக்கி வை. டீபார்க் அப்படிங்கிறது தரை இறங்கு, கரை இறங்குதல். தரை இறங்கு, கரை இறங்குதல். இதுனா டீபார்க் அப்படிங்கிறது. டி பாட்டபிள், டி பாட்டபிள் அப்படிங்கிறது எதி எதிரா எதிராடத்தக்க, எதிராடத்தக்க, விவாதத்துக்குரிய, விவாதிக்கத்தக்க. இதுனா டி டிபேட்டபிள், டிபேட்டபிள் அப்படிங்கிறது டிபேட். சரியா? டிபேட் அப்படிங்கிறது சொற்போர் பட்டிமன்றம். டிபேட்னா சொற்போர் பட்டிமன்றம். டிபேட்டர் அப்படின்னா எடுத்துரைப்போர். டிபேட்டர்னா எடுத்துரைப்போர். டிபேட்டிங் சொசைட்டி அப்படின்னா பட்டிமன்றம். டி பவுச் அப்படிங்கிறது மிடா குடி வெறி. மிடா குடி வெறி. டி பவுச் அப்படிங்கிறது டி பவுச் அப்படின்னா சீரழிந்த. டி பவுச் அப்படின்னா சீரழிந்த. டி பெஞ்சர் அப்படிங்கிறது கடனீட்டு ஆவணம், கடன் பத்திரம். டி பெஞ்சர் அப்படிங்கிறது டெபி டெபிலியேட் டெபிலிட்டேட் டெபிலிட்டேட் அப்படின்னா தளர்வூட்டு. டெபிலிட்டேட் தளர்வூட்டு. டெபிலிட்டேட்டிங் டெபிலிட்டேட்டிங் அப்படின்னா வலுக்குறைவாக்குகின்ற. டெபிலிட்டேட்டிங் அப்படிங்கிறது வலுக்குறைவாக்குகின்ற. டெபிட் அப்படின்னா பற்று, பற்று எழுது. எதுனா டெபிட் அப்படிங்கிறது பற்று, பற்று எழுது. டெபிட் அட்வைஸ் அப்படின்னா பற்று அறிக்கை, பற்று அறிவிப்பு சீட்டு. எதுனா டெபிட் டெபிட் அட்வைஸ் அப்படிங்கிறது. டெபிட் அண்ட் கிரெடிட் என்ட்ரிஸ் அப்படிங்கிறது பற்று வரவு பதிவுகள். டெபிட் ஹெட் அப்படிங்கிறது செலவு தலைப்பு, பற்று தலைப்பு. டெபிட் ஹெட். டெபிட் நோட் அப்படின்னா பற்று குறிப்பு. டெபிட் சைடு அப்படிங்கிறது செலவு பக்கம். டெபிட்டபிள் அப்படின்னா பற்று வைக்கத்தக்க, பற்று எழுதத்தக்க. எதுனா டெபிட்டபிள் அப்படிங்கிறது. டெபிட்டட் அப்படின்னா பற்று எழுதப்பட்ட. டி ப்ளூமிங் அப்படின்னா உடனொளிர்வு நீக்கல். டி ப்ளூமிங்னா உடனொளிர்வு நீக்கல். டெபோ நாயர் அப்படின்னா நேர்த்தி மாந்தர். டெபோ நாயர் நேர்த்தி மாந்தர். டி பிரீப் அப்படின்னா சுருக்க விளக்கம். டி டெப்ரீப் டெப்ரீப் அப்படின்னா சுருக்க விளக்கம். டெப்ரீபிங் அப்படிங்கிறது விளக்கம் கேட்டல். டெப் டெப்ரீபிங் அப்படிங்கிறது விளக்கம் கேட்டல். டெப்ரீஸ் அப்படின்னா இடிபாடு, கூலம், கழிபொருள். டெப்ரீஸ்னா இடிபாடு, கூலம், கழிபொருள். டெப்ட் அப்படிங்கிறது கடன்பாடு, கடன். டெப்ட்னா கடன்பாடு, கடன். டெப்ட் நம்பர்ஸ் அப்படின்னா பற்று எண். டெப்ட் நம்பர்ஸ்னா பற்று எண். டெப்டார் அப்படின்னா கடனாளி, கடன்பட்டவர். யாருன்னா டெப்டார் அப்படிங்கிறது கடனாளி, கடன்பட்டவர்.
டீபக்கிங் அப்படின்னா வலுநீக்கம். டீபக்கிங்னா வலுநீக்கம். டீபட் அப்படின்னா அரங்கேற்றம். டி பட்டன்ஸ் அப்படிங்கிறது புதுமுகம். டி பட்டன் அப்படிங்கிறது புதுமுகம். டிகேடல் அப்படின்னா பதிற்றாண்டுக்குரிய பத்தாண்டு அளவிலான பத்தாண்டு கொண்ட இதுனா டிகேடல் அப்படிங்கிறது. டிகேட் அப்படின்னா பதிகம், பதின்ம ஆண்டு, பத்தாண்டு காலம், பத்தாண்டு தொகுதி இதுனா டிகேட் அப்படிங்கிறது. டிகேட் கவுண்டர் அப்படிங்கிறது பதின்முறை எண்ணி. டிகேட் கவுண்டர் பதின்முறை எண்ணி. டிகேடன்ஸ் அப்படின்னா அழிவு சி சிதைவு. டிகேடன்ஸ் அப்படின்னா அழிவு சிதைவு. டிகேடன்ட் அப்படின்னா அழிகிற சிதைகிற. டிகேடிக் அப்படிங்கிறது பதிற்றாண்டுக்குரிய பத்தாண்டு அளவிலான பத்தாண்டு கொண்ட எதுனா டிகேடிக் அப்படிங்கிறது. அதே மாதிரி டிகேடல் அப்படின்னாலும் அதே அர்த்தம் தான். அடுத்ததாக டி டீகாலசன்ஸ் பாயிண்ட். டீகாலசன்ஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது வெப்பத்தாழ்வு நிலை. டீகாலசன்ஸ் பாயிண்ட் அப்படின்னா வெப்பத்தாழ்வு நிலை. டிகாலாஜிஸ்ட் டெக்காலாஜிஸ்ட் அப்படிங்கிறது பதின் கட்டளை விளக்குனர். பதின் கட்டளை விளக்குனர். டெக்காலாகியூ டெக்காலாகியூ அப்படின்னா பத்து கட்டளை. டெக்காலாகியூ பத்து கட்டளை. டி கேம்ப் அப்படிங்கிறது தலைமறைவாகு, திடீரென்று புறப்பட்டு செல், முகாமை விட்டு செல் எதுனா டி டி கேம்ப் அப்படிங்கிறது. அடுத்ததா டிஸ் டிஸ்கேண்ட் டி கேண்ட் டி கேண்ட் அப்படின்னா தெளிய வைத்து இரு. டெக் டி கேண்ட் தெளிய வைத்து இரு. டீகேபிடேட்டட் பிளான்ட் டீகேபிடேட்டட் பிளான்ட் அப்படின்னா குருத்து நீக்கப்பட்ட பயிரி. டீகேபிடேஷன் அப்படின்னா தலை நீக்கம், தலையை வெட்டி வீழ்த்துதல் எதுனா டீகேபிடேஷன் அப்படிங்கிறது. டி கேஃபோடா அப்படின்னா பத்து காலிகள். டி கேஃபோடா பத்து காலிகள். டி கேத்தடெக் டி கேத்தடெக் அப்படிங்கிறது உறவரு. டி கேத்தடெக் அப்படிங்கிறது உறவரு உறவரு. அடுத்ததா டி கேத்தோலன் அப்படின்னா பத்து வகை தடகள போட்டிகள். டி கேத்தோலன் அப்படிங்கிறது. டிஹே அப்படின்னா அழுகுதல் சிதைவு. அழுகுதல் சிதைவு. டிஹே செயின் அப்படிங்கிறது கதிரியக்க சிதைவு தொடரி. டிகே செயின் அப்படின்னா. டிகேயிங் குட்ஸ் அப்படின்னா அழுகு பொருள். Deccan trap Deccan trap Deccan trap அப்படின்னா பாறை படியுறு. டெக்கான் ட்ராப் பாறை படியுறு. டெக்கா டெக்கேஷன் டெக்கேஷன்னா உலர் பதனமிடுதல். டி காம்போசிஷன் ப்ராடக்ட் அப்படின்னா சிதைவு விளைபொருள். டி டிசீஸ் அப்படிங்கிறது இறப்பு சாவு மரணம். டிசீஸ்னா இறப்பு சாவு மரணம் இதுனா டிசீஸ் அப்படிங்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது D - சீரீஸில் வந்து நம்ம டென் பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் டென் பேஜஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.